ரெண்டா பிட்டு, ரெண்டு பிட்டா கூட எடுத்துக்க. ரெண்டு ரெண்டு ஒரு நிமிஷம் இருங்க, ரெண்டா எடுத்துக்க.
பரவாயில்ல, ஐயா, ஐயா, வந்துட்டாங்க. ஐயா மட்டும், ஐயா எல்லாருமே வந்துட்டாங்களா? இல்லை இல்லை, இருங்க இருங்க ஐயா, ஒரு கூப்பிடுறேன். சுயமரியாதை இயக்க இந்த தலைவர்களுடைய படத்தை திறந்து வைத்த அனைவரும் மகளிர். நூறு விழுக்காடு மகளிர் என்பது திராவிடர் கழக கூட்டங்களில்தான் மாநாடுகளில்தான் சாத்தியம் என்பதற்கு பொருத்தமாக அனைவருமே மகளிர் அந்த படங்களை திறந்து வைத்திருக்கிறார்கள். சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாடு சென்னை மறைமலை நகரில், செங்கல்பட்டு மறைமலை நகரில் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அந்த மாநாட்டில் பங்கேற்ற தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் திராவிடர் இயக்க தோழர்களை பார்த்து, திராவிடர் இயக்கத்தை பார்த்து சல்யூட் என்கிற மிகப்பெரிய ஒரு மரியாதையை செலுத்தினார். அந்த வகையிலே தமிழ்நாட்டிற்கு நடந்ததற்கு பிற்பாடு இந்த சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவு விழா மாநாட்டை நடத்துவதற்கு மும்பைக்கு ஒரு பெரும் வாய்ப்பை ஆசிரியர் தமிழர் தலைவர் அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள் என்பது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாகும். அந்த வகையிலே இந்த மாநாட்டினை அவர்கள் அறிவித்த ஒரு மாதத்திற்குள்ளாக மும்பை திராவிடர் கழகம் மற்றும் பகுத்தறிவாளர் கழக தோழர்கள் கடும் உழைப்பால் இந்த அளவிற்கு அதை சிறப்பாக நடத்தி காட்டியிருக்கிறார்கள். ஐயா ஆசிரியர் அவர்கள் வயது தொண்ணூத்தி மூன்று என்று சொல்வார்கள். ஆனால் தொண்ணூத்தி மூன்றாவது பிறந்த நாள் வாழ்த்துக்கள் என்று பலரும் சொல்வார்கள். ஆனால் அவர்கள் தன்னுடைய வயதை முப்பத்தி ஒன்பது என்பதாகவே அவர்கள் கருதி கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் நம்முடைய சமுதாயத்திலே பலவற்றையும் வரலாற்றை மாற்றி போட்டவர்கள் திராவிட இயக்க தலைவர்கள். அதே போல தன்னுடைய வயது தொண்ணூத்தி மூணு என்றாலும் கூட அதை முப்பத்தி ஒன்பது என்பதாக மாற்றி போட்டு தன்னையே உற்சாகப்படுத்தி தோழர்களை உற்சாகப்படுத்தி இயக்கத்தையும் உயிர்ப்போடு வைத்திருப்பவர் ஐயா ஆசிரியர் அவர்கள். அவர்கள் தமிழ்நாட்டிலே பதினைந்து நாட்களுக்கு மேலாக இன்னமும் தொடர்ந்து சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டுமன்றி இந்திய மாநிலங்கள் பலவற்றிற்கும் தொடர்ந்து பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். சென்ற ஆண்டில் மட்டும் சிங்கப்பூர், ஆஸ்திரேலியா, ஜப்பான் போன்ற பல உலக நாடுகளுக்கு சென்று அதற்குரிய ஜப்பானில் பெரியார், ஆஸ்திரேலியாவில் பெரியார், சிங்கப்பூரில் பெரியார் என தொடர்ந்து நூல்களும் வரக்கூடிய அளவிற்கு அந்த அளவிற்கு மிகச் சிறப்பாக இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய திராவிடர் கழக தலைவர் ஆசிரியர் ஐயா கி வீரமணி அவர்களை மும்பை வாழ் தமிழர்கள் சார்பாக மிகுந்த கரவொலியோடு வருக வருக என வரவேற்கிறோம். தொடர்ந்து இந்த மாநாட்டிற்கு தலைமை வகிக்கக்கூடிய மும்பை திராவிடர் கழக தலைவர் பே கணேசன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். மும்பை பகுத்தறிவாளர் கழக தலைவர் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். லெமூரியா அறக்கட்டளையினுடைய நிறுவனர் ஐயா சு குமணராசன் ஐயா அவர்களை அழைக்கிறோம். மும்பை புறநகர் பொறுப்புக்குழு தலைவர் அபி அலிஷேக் மீரான் அவர்களையும், மும்பை நகர திமுக பொறுப்புக்குழு தலைவர் சேசுராஸ் அவர்களையும், மும்பை மாநில செயலாளர் விடுதலைகள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சாலமன் ராஜா அவர்களையும், கவிஞர் தமிழ்நேசன் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். தொடர்ந்து மும்பை மாநில திராவிடர் கழக தலைவராக பல்லாண்டுகள் பொறுப்பேற்று மிகச் சிறப்பாக மும்பை மாநிலத்தில் அனைத்து அமைப்பையும் ஒருங்கிணைத்த ஐயா தயாளன் அவர்களையும், புனேவை சேர்ந்த சமூக ஆர்வலர் ஓம் பிரகாஷ் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சி குறித்த நேரத்தில் தொடங்கி குறித்த நேரத்தில் முடிவடையும். இப்போது வரவேற்புரை வழங்க மும்பை மாநகர மாநில திராவிடர் கழக செயலாளர் ஜே வில்சன் அவர்கள்.
மும்பை திராவிடர் கழகம் மற்றும் மும்பை பகுத்தறிவாளர் கழகம் இணைந்து நடத்தும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு நிறைவிழா மாநாடு. தலைமை மானமிகு பே கணேசன், தலைவர், மும்பை திராவிடர் கழகம். தொடக்க உரை மானமிகு ஆ ரவிச்சந்திரன், தலைவர், மும்பை பகுத்தறிவாளர் கழகம். முன்னிலை வகிப்போர் மானமிகு ரத்னம் தொல்காப்பியனார், மானமிகு மா தயாளன், மானமிகு சோ ஆசைத்தம்பி, திரு ஜேம்ஸ் தேவதாசன், திரு சிவகுமார் சுந்தரராஜன், திரு அன்பழகன் பொற்கோ, திரு எம் ரவிச்சந்திரன், திரு மாறன் ஆரிய சங்காரன், திரு வசந்தகுமார், திரு டென்சிங் ஆரோக்கியதாஸ், மானமிகு நெல்லையா குமார், மானமிகு பெரியார் பாலா. படத்திறப்பு தந்தை பெரியார், மானமிகு ஸ்ரீவள்ளி தயாளன், அன்னை மணியம்மையார், மானமிகு நங்கை குமணராசன், பேரறிஞர் அண்ணா, மானமிகு பொன்மாலா செல்வின், முத்தமிழறிஞர் கலைஞர் மானமிகு சுகுணா அன்பழகன். பாராட்டு பெறும் பெரியார் விருந்தாளர்கள் திரு என் வி சண்முகராசன், திரு ஆ பாலசுப்ரமணியம், திரு தர்மலிங்கம், திரு ஓம் பிரகாஷ் ஞானம் ஐயா பிள்ளை, திரு எஸ் பி செழியன். வாழ்த்துரை மானமிகு பிரின்ஸ் என்ஆர்எஸ் பெரியார், துணை பொதுச் செயலாளர், திராவிடர் கழகம். மானமிகு வி சி வில்வம், மாநில ஒருங்கிணைப்பாளர், தகவல் தொழில்நுட்ப குழு, திராவிடர் கழகம். மானமிகு குமணராசன், நிறுவனர், லெமுரியா அறக்கட்டளை, மும்பை. திரு அலிசேக் மீரான், பொறுப்புக்குழு தலைவர், மும்பை புறநகர் திராவிட முன்னேற்றக் கழகம். திரு மா சேசுராசு, பொதுக்குழு தலைவர், மும்பை திராவிட முன்னேற்றக் கழகம். சாலமன் ராஜா, மாநகர செயலாளர், மும்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி. கவிஞர் வா ரா தமிழ்நேசன். கொள்கை வீராங்கனை நூல் வெளியீடு, நூறு மகளிர் நூல்களை பெற்றுக்கொள்கிறார்கள். சிறப்புரை தமிழர் தலைவர் மானமிகு ஆசிரியர் கி வீரமணி அவர்கள். சிறப்பு அழைப்பாளர்கள் அசோக் குமார், கிருஷ்ணன், மாணிக்கம், புதிய மாதவி, வதிலை பிரதாபன், லட்சுமி நாராயணன், முகமது அலி ஜின்னா, சதானந்தன், வளர்மதி பொற்கோ, சங்கர் டிராவிட், ஜாகீர் ஹுசேன், பெருமாள், இளங்கோ அப்பாத்துரை, முத்தமிழ் தண்டபாணி, ஜாகீர் ஹுசேன், பன்னீர்செல்வம், சுரேஷ்குமார், ராஜேந்திரன், ரவிச்சந்திரன், முஸ்தாக் அலி, குமார், முகமது வீரமணி, வெண்ணிலா சுரேஷ்குமார், வனிதா இளங்கோவன், முருகசீலன், இளங்கோ கண்ணன், நித்யானந்தன். வரவேற்பு குழு தலைவர் மானமிகு ஆ ரவிச்சந்திரன். திராவிடர் கழகம் தோன்றி நூறாண்டு காலம் கடந்துவிட்டது. மக்கள் நலன் ஒன்றே முக்கியம், சாதி மத மொழி கடந்து மனிதநேயம் முக்கியம் என்று கூறியவர் தந்தை பெரியார். அதற்காக தன் வாழ்நாள் இறுதி வரை போராடியவர் பெரியார். மக்களுக்கான தலைவர். அப்படிப்பட்ட தலைவர் தலைவரை ஒரு அரசியல்வாதி பெரியார் தமிழர்களுக்கு தமிழ் மொழிக்கு என்ன செய்தார் என்று கேட்கிறார். அதற்கு பதில் பெரியார் மறைந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இன்னும் பெரியாரை உச்சரிக்காமல் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சி தலைவரும் அரசியல் செய்ய முடியாது என்பதுதான் இதற்கு உதாரணம். திராவிடர் கழக மேடையில் சிறு வயதிலேயே கொள்கை பிரச்சாரத்தை தொடங்கி மக்கள் சேவையில் தொண்ணூற்றி மூன்று ஆண்டு காலம் கடந்தும் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள் இன்றும் அதே சுறுசுறுப்போடு இயங்கிக் கொண்டிருக்கிறார். பெரியார் ஒரு இமயமலை. இந்த மலையை சாய்க்க எந்த கடப்பாறையாலும் முடியாது என்பதை இந்த தமிழ்நாட்டு பெரியார் செய்த மக்கள் தொண்டே சாட்சி.
ஏறி வந்த ஏணியை எட்டி உதைப்பது போல் எந்த இயக்கம் உங்களை இந்த இடத்திற்கு கொண்டு வந்ததோ அதை எட்டி உதைப்பது நன்றி கெட்ட செயல். நீங்கள் எந்த கடப்பாறையை கொண்டு வந்தாலும் பெரியார் என்ற இமயமலையை அசைத்து கூட பார்க்க முடியாது. மும்பை மாநாட்டிற்கு தாயகத்திலிருந்து வருகை தந்திருக்கும் திராவிடர் கழக தோழர்களுக்கு மும்பை திராவிடர் கழகம் பகுத்தறிவாளர் கழகம் சார்பாக நன்றி கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.